இப்போ பார்த்தீங்கன்னாக்கா போன வாரம் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் யோகா டேக்காக போன ஃப்ரைடே ஒரு நூற்றி ஐம்பது பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருக்கும் நான் ஃப்ரீயாக தான் ட்ரைனிங் கொடுத்தேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்குமே ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் ஃபிஃப்டி ப்ளஸ் இப்போ வந்து தேர்ட்டி ப்ளஸ்ஸே எல்லாருக்குமே டம்மி கொஞ்சம் பெருசாக இருக்குதுன்னுவாங்க. யோகாவில் வந்து ஆசனம் பார், உணவு பார்.
மழை நான் போயிட்டு.
சில பேருக்கு வயசாச்சுனாக்கா வயிறு எதனால் ஏறுதுன்னே தெரியாது. ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் ஏற்றிட்டு இருப்பாங்க. அது குறைக்கிறது வந்து அவ்வளோ சாமானியம் கிடையாது. எல்லா வியாதிக்கும் மூல காரணமே உங்கள் வெயிட்டு தான். இந்த வெயிட்டு குறைச்சிக்கினாவே உங்கள் பிபியும் குறைஞ்சிரும், அல்சரும் குறைஞ்சிரும், உங்கள் டயபெட்டிக்கும் குறைஞ்சிரும். அதை வந்து உங்களுக்கு நீங்களே மருத்துவராக மாறணும். இதுதான் திருப்பி திருப்பி நாங்கள் என்ன சொல்கிறோம்னாக்க, முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணுங்க. Practice makes a man perfect அப்படின்வாங்க. ஒரு பயிற்சி வந்து ஒரு மனிதனை ஆணோ பெண்ணோ மிக உயர்ந்த உன்னதமான நிலைக்கு அழைச்சிட்டு போகும். இது வந்து நான்லாம் ஜென்ரலாக ப்ராக்டிஸ் பண்ணுறதெல்லாம் காலையில் எங்களுக்கு நாலரை மணிக்கு மேலே எங்களுக்கெல்லாம் தூக்கம் வராது. உண்மையாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணனாக்கா, பிரம்ம முகூர்த்தத்தில் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னாக்கா எக்ஸலண்ட்டான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இப்போ பிரம்ம முகூர்த்தம்னா நாலு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளன்றோம். இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சரை மணிக்கு வந்தீங்கன்னா கூட நல்லா இருக்கும். இங்கே அஞ்சரை மணிலேருந்து ஆறரை மணி வரையும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு ப்ராக்டிஸ் வந்து ரெகுலர் ஆகிடுச்சுனாக்கா அஞ்சு மணிக்கு கிளாஸ் அட்டன் பண்ணணும். அஞ்சு மணிலேருந்து ஆறு மணி வரையும் பண்ணீங்கன்னாக்கா மிகவும் மிகவும் அதாவது சொ சொல்லவே முடியாது. மேடம் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அதாவது யோக நித்திரை அப்படின்வாங்க, அது ரொம்ப அருமையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து டெய்லி பண்ணீங்கன்னாவே நீங்கள் வேற வேற லெவலுக்கு போயிடுவீங்க. இது வந்து வாயில சொன்னால் புரியாது. By practice, again practice makes a man perfect. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சனமும் ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வருடமும் அவங்க ஐயா சொன்ன மாதிரி பகிர்ந்து கொள்றது. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண பண்ண இந்த பகிர்வு, இந்த நாலேஜ் வந்து உங்கள் ஃபேமிலிக்குள்ளே போகும். உங்கள் அட்மாஸ்பியர், உங்கள் செய்கிற தொழில், உங்கள் வேலைகள் சுற்றி உங்களை அனுசரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. மெயினாக வந்து உங்களை நீங்களே அன்பாகவும் பாசமாகவும் பார்த்துக்கணும். அதுதான் ரொம்ப சிம்பிளான statement. Thank you very much.